ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். அப்பாவிடத்தில் பேசணும். இப்போது இந்த மாஸ் ப்ரேயரில் நிறைய பிரார்த்தனைகள் வந்தது. அதையெல்லாம் நம்ம படித்தோம். படிச்சுட்டு பாபாவை நோக்கி நம்ம சொன்னோம். அந்த சொன்ன பிரார்த்தனைகளெல்லாம் பாபா கேட்டார். கேட்டார் இல்லையா? லாஸ்ட் டைம் நம்ம பண்ண ப்ரேயர்லாம் நம்ம வந்து நல்லபடியாக நடந்தது அப்படின்னு நிறைய பேர் சாட்சி சொன்னாங்க இல்லையா? இப்போ நம்ம இன்றைக்கி பண்ணக்கூடிய இந்த மாஸ் ப்ரேயரில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, தயவு செய்து இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுறது, இந்த இந்த ப்ரேயரை பற்றி போடுறீங்க. உங்கள் ப்ரேயர் தேவைகளை இந்த வரக்கூடிய எண்ணில், வரக்கூடிய சொல்லப்பட்டிருக்கிற எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய பிரார்த்தனை நேரத்தில் உங்களுடைய பேரை பதிய அதில் படித்து அந்த பிரார்த்தனை வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு பாபா கிட்ட அடியன் மட்டுமல்ல, நம்மை சார்ந்த இந்த பிரார்த்தனை கோபுரத்தை சார்ந்த அனைத்து சாய் சொந்தங்களும் இணைந்து சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனைகளை பாபா கேட்பார் என்பது நிச்சயம். ஆகையினால்தான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு குடும்பமும் நிறைய பிரார்த்தனைகளை வைத்திருக்கிறது. தனி மனிதன் மட்டுமல்ல, குடும்பத்திற்கு நிறைய பிரார்த்தனைகள் இருக்கிறது. அந்த பிரார்த்தனைகளை நாம் இப்பொழுது செய்ய போகிறோம். பாபா இடத்துல பேசுவோமா? பாபா பேசுவார். ஒரு சின்ன பிள்ளை வந்து நம்மிடத்தில் கேட்டது, பாபா இவங்க சிலையாக இருக்கிறார், இந்த பாபா பேசுவாரா என்று அந்த பிள்ளை கேட்டது. நமக்கு ஆச்சரியமாக போனது. நமக்கு தெரியாதது, நாம் அறியாதது இந்த பிள்ளை அறிந்திருக்கிறதே என்று அந்த பிள்ளையை பார்த்து வணங்கினோம். அந்த பிள்ளை நமக்கு குருவாக இருந்திருக்கிறது. சரி, பரவாயில்லை. நாமும் கூட நம்பிக்கையோடு பாபா இடத்துல பேசினால் அவர் பேசுவார் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது இந்த பிரார்த்தனையை துவக்குவோம். இந்த பிரார்த்தனையை பாபா கேட்டு நமக்கான எல்லாவற்றையும் செய்து தருவார். ஓம் சாய்ராம். பாபா தரிசனம், பாப விமோசனம், வியாழன் தரிசனம், விடியல் தரிசனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பவர்கள். இந்த பிரார்த்தனையிலே கலந்து கொள்கிறவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் கிடைக்க பெற்று எல்லா பிரார்த்தனையும் கைகூடும். பிரார்த்தனை என்று சொன்னாலே அது மிகப்பெரிய பலனை தரும். கூட்டு பிரார்த்தனை என்று சொன்னால் கூடுதல் பலனை தரும். பாபா பிரார்த்தனை பிரார்த்தனை என்று சொன்னால் பாபங்களை எல்லாம் நீக்கும். அப்பா சாயப்பா, இதோ உங்களிடத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா. உங்கள் பாதங்களிலே தஞ்சம் அடைந்திருக்கிறோம் அப்பா. அப்பா, எத்தனை முறை நாங்கள் விழுந்தாலும் எங்களை தாங்கிய அப்பா நீங்கள். எத்தனை முறை எங்கள் மனம் உடைந்தாலும் அதை ஜோடித்தது உங்களுடைய கரம்தான் அப்பா, உங்களுடைய கரம்தான் அப்பா. You are the strength behind my weakness Baba. You are the strength behind my weakness Baba. Baba, நாங்கள் நல்ல நல்ல நேரத்தில் உங்களிடத்தில் வந்திருக்கிறோம். நாங்கள் சில நேரம் உங்களை மறந்தாலும் நீங்கள் ஒருபொழுதும் எங்களை மறக்கவே இல்லையப்பா, மறந்ததே இல்லையப்பா. அப்பா, உங்கள் அன்பு எல்லையற்றது அப்பா, எல்லையற்றது. அது கடல் தான், அது கடலே தான், கடலே தான். அது பரம சாந்தி அப்பா, பரம சாந்தி, பரம சக்தி அப்பா. அதை சொல்வதற்கே வார்த்தைகள் போதவில்லை அப்பா, போதவில்லை அப்பா. எங்கள் மூச்சிலே நீங்கள் இருக்கிறீர்கள் அப்பா, நீங்கள் இருக்கிறீர்கள். எங்கள் கண்களிலே ஒளி தெரிகிறது உங்கள் மூலமாக. எங்கள் இதயத்தினுடைய துடிப்பு தெரிகிறது உங்கள் மூலமாக. You are my breath, you are my breath, my heart beat, my heart beat, my soul, my soul also அப்பா. இன்றும் இன்றும் சிலர் உங்களிடத்தில் நம்பிக்கையுடன் சொல்லுகிறார்கள் அப்பா. அந்த சிறு பிள்ளை, கவி என்கின்ற சிறு பிள்ளை, அவள் பள்ளிக்கு செல்லுகின்ற வழியில் எப்பொழுதும் உன் பெயரை சொல்லிக்கொண்டே செல்லுகிறாள் அப்பா. அந்த சிறு பிள்ளை சொல்லுகிறாள், சாயிபாபா, சாயிபாபா, இன்று நான் நல்ல மார்க் வாங்கணும், நல்ல மார்க் வாங்கணும் என்று மெல்ல அவளுக்குள்ளாக பிரார்த்தனை செய்கிறார். அவளது தூய மனதை, அந்த குருத்தோலை போன்ற மனதை ஆசீர்வாதம் செய்யுங்களப்பா, ஆசீர்வாதம் செய்யுங்களப்பா, ஆசீர்வாதம் செய்யுங்கள். Let her innocence, innocence always be protect by your grace அப்பா. Let her innocence always be protected by your grace அப்பா. ப்ளீஸ் அப்பா, கிரேஸ் தாருங்களப்பா. அப்பா, ஒரு இளம் தாய், ரம்யா என்கின்ற தாய், தன்னுடைய குழந்தைக்கு மருத்துவ செலவுக்காக போராடி கொண்டிருக்கிறாள் அப்பா. அவள் சொல்லுகிறாள், பாபா நீயே ஒரு வழிகாட்டணும் அப்பா, வழிகாட்டணும் என்று சொல்லுகிறாள். அப்பா, அவளது குழந்தை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்பா, இருக்க வேண்டும் அல்லவா அப்பா. அவளது மனம் தளராமல் இருக்க வேண்டும் அப்பா, தளராமல் இருக்க வேண்டும், தளராமல் இருக்க வேண்டும். Touch that little one with your healing life Baba. Touch, please touch, touch that little one with your healing life Baba. அப்பா, எத்தனை பேருக்கு நீங்கள் வழிகாட்டி இருக்கிறீர்கள், வழிகாட்டி இருக்கிறீர்கள். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் கூட நம்பிக்கை தந்திருக்கிறீர்கள் அல்லவா? இன்று நாங்களும் அப்படியே உங்களிடத்திலே தாழ்மையுடன் சொல்லுகிறோம், தாழ்மையோடு சொல்லுகிறோம். அப்பா, எங்களை உங்களுடைய வழியிலே நடத்தி தாருங்கள், நடத்தி வையுங்கள் என்று சொல்லுகிறோம். நடத்தி வையுங்கள். Leaders lead us on the on the path truth and love. Please lead lead us on the path of truth and love Baba. சில சமயம் சில சமயம் வாழ்க்கை ஒரு மாய வலையாக இருக்கிறது தோன்றுகிறது எங்களுக்கு, மாய வலையாக தோன்றுகிறது இருக்கிறது எங்களுக்கு. இல்லை, சில நேரங்களிலே நாங்கள் சிக்கிக்கொள்கிறோம் அதில்.
சிக்கிக்கொள்கிறோம். ஆனால் உங்கள் பெயரை சொன்ன உடனே அந்த வலை கரைந்து போகிறது, உடைந்து போகிறது, உடைந்து போகிறது. Your name is the light that breaks every darkness, every darkness அப்பா, every darkness. Your name is the light that breaks every darkness. நாங்கள் புரிந்திருக்கிறோம், அந்த டார்க்னஸ் எல்லாம் இல்லாமல் போகிறது உங்களை பார்த்தவுடன், உங்களை நினைத்தவுடன். அப்பா, எங்கள் மனதிலே பல பல ஆசைகள், பல பல குறைகளும் கூட இருக்கிறது. ஆனால் அதைவிட மிகப்பெரிய ஆசை உங்களிடத்தில் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்கின்ற பாவனை தான் எங்களுக்கு. அதுதான் எங்களுக்கு முதல் தேவை, முதல் தேவை. We don't ask for gold or fame. We don't ask for the gold or fame. Baba, why? Why? We don't have. We only ask for you. Only ask for you. You only need for me. அப்பா, இன்று உன்னுடைய முன்னிலையிலே நாங்கள் மண்டியிட்டு எல்லா துன்பங்களையும் எல்லா சந்தோஷங்களையும் உங்களிடத்திலேயே ஒப்படைத்து விடுகிறோம், உங்களிடத்திலேயே ஒப்படைத்து விடுகிறோம் அப்பா. Everything we have, everything we are is yours. That is yours, Baba. எங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியிலும் உங்கள் பெயர் ஒலிக்கட்டும். எங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியிலும் உங்கள் பெயர் ஒலிக்கட்டும். எங்கள் மூச்சு கூட சாய்ராம் என்று ஆகட்டும், சாய்ராம் என்று ஆகட்டும் அப்பா. Let every breath whisper your name, whisper your name, Baba, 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 Baba. அப்பா, நீங்கள் எங்களுக்கு ஒரு தந்தை, நீங்கள் எங்களுக்கு ஒரு தாய், துவாரகா மாய் தாய். நீங்கள் எங்களுக்கு ஒரு தோழன். நீங்களே எங்கள் வீட்டினுடைய வாசல் படி, நீங்களே எங்களை வழிநடத்துகின்ற ஒளி, வழி, வழித்துணை பாபா, வழித்துணை பாபா. You are not outside us, you are not outside us Baba. You live within, you live within Baba. எத்தனை முறை நாங்கள் தவறினாலும் நீங்கள் ஒருபொழுதும் போ போ என்று சொல்லவே இல்லை. நீங்களே மெல்ல சொல்லுகிறீர்கள், பிள்ளையே பிள்ளையே, உன் தவறு உன்னை விட்டு போய்விடும், நான் இருக்கிறேன், உன்னை சரி செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறீர்கள். அப்பா, அந்த வார்த்தை தான், அந்த வார்த்தை தான் எங்களுடைய உயிருக்கு உயிராக இருக்கிறது, இருக்கிறது. பாபா, நாங்கள் இனி வேறு எதையும் வேண்டப் போவதில்லை, வேண்டப் போவதில்லை. ஒரே ஒரு வேண்டுகோள், எங்கள் இதயத்திலே நீங்கள் எப்பொழுதும் தங்கியிருக்க வேண்டும் அப்பா, எப்பொழுதும் தங்கியிருக்க வேண்டும். Stay, stay in your hearts forever, stay in our hearts forever Baba. Never leave us, please never leave us Baba, Baba, never leave us.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அப்பா, உன்னுடைய புன்னகை, உன்னுடைய புன்னகை எங்களை வாழ வைக்கும். உன்னுடைய கருணை எங்களை தூக்கி நிறுத்தும். உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களை மீண்டும் உயிர்ப்பிக்கும். மீண்டும் உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களை உயிர்ப்பிக்கும், மீண்டும் உயிர்ப்பிக்கும். Your smile is our sunrise, your smile is our sunrise, your love our life, your love our life. அப்பா, லைஃப். அப்பா, இன்று நாங்கள் சொல்லுகிறோம், இன்று நாங்கள் சொல்லுகிறோம், பாபா நீயே என்னுடைய அருள் ஆவி, நீயே என்னுடைய உயிர், நீயே என்னுடைய வழி, நீயே எங்களுடைய வழி துணை.